கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். அவரது உடலானது தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அடக்கமும் செய்யப்பட்டது. விஜயகாந்துடைய ஆன்மா சாந்தியடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. இந்த நிலையில் தான் நடிகரான கார்த்தி மற்றும் அவருடைய தந்தையும் நடிகருமான சிவகுமார் சென்னை கோயம்பேடில் உள்ள விஜயகாந்த் நினைவிடத்திற்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். விஜயகாந்த் நினைவிடத்தில் இருவருமே மலர் வளையம் வைத்து மரியாதையும் செலுத்தினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த நடிகரான கார்த்தி, விஜயகாந்த் மறைந்துவிட்டார், நம்முடன் இல்லை என்பது வருத்தமளிக்கிறது. அவருடைய இறப்பிற்கு அஞ்சலி செலுத்தவில்லை என்பது என்னுடைய வாழ்நாள் துயரமாக அமைந்துள்ளது. கேப்டனுடன் நெருங்கி பழகுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்ததில்லை. நான் சிறுவனாக இருந்தபோது அவர் இருக்கும் இடங்களில் எப்போதுமே சாப்பாடு போட்டுக்கொண்டே இருப்பார். அதை யார் வேண்டாலும் போய் சாப்பிடலாம் என்று சொல்வார்கள். அவருடைய படங்கள் எனக்கு மிகவும் பிடிக்கும். போலீஸ் வேடத்தில் நடிக்க வேண்டும் என்றால் தவறாமல் கேப்டன் விஜயகாந்தின் படங்களை 10 முறை பார்த்து விடுவேன். நடிகர் சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அவரை சந்தித்து பேசும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அவர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். நடிகர் சங்கத்தில் மிகப்பெரிய சவால்கள் வரும்போது நாங்கள் அனைவருமே நினைத்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக விஜயகாந்த் இருந்தார். அனைவரையுமே வழிநடத்துவது, களத்தில் இறங்கி வேலை பார்ப்பதென அவர் திறம்பட செயல்பட்டார். வரும் 19ஆம் தேதி நடிகர் சங்கம் சார்பில் விஜயகாந்துக்கு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு செய்துள்ளோம். அது மட்டுமின்றி அவரை நினைக்கும்படி நாங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் குறித்தும் அரசுக்கு வைக்க வேண்டிய கோரிக்கைகள் குறித்தும் அன்றைய தினம் கலந்து ஆலோசிக்கப்படும். விஜயகாந்த் அன்பை அனைவருக்கும் வாரி வழங்கினார். அவர் இல்லை என்பது வருத்தமளிக்கிறது. அவருடைய தொண்டர்களுக்கும் ரசிகர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என கூறியுள்ளார். இதன் பிறகு பேசிய நடிகர் சிவகுமார், மறைந்த நடிகரான விஜயகாந்தின் புகழ் இந்த மண்ணுலகில் எப்போதுமே நிலைத்திருக்கும் எனவும் தெரிவித்தார்.